வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செயலின் விளைவாக இறைவனை காணும் வழியே சிறந்த இறை உணர்வாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன், கடவுள் என்ற கற்சிலையை அறைக்குள் வைத்து பூட்டி வைத்து அந்த கடவுளுக்கு பசி தீர்க்க பால் நெய் தேங்காய் பழவைகள் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்த போது என் செய்கையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, செயல் பேச்சு இரண்டுக்கும் என்ன மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்கள் எல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் அன்றோ செயல்களே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்கள் எல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம் என்பது உண்மை உணர்ந்த இறை உணர்ந்த மகான்களால தோற்றுவிக்கப்பட்டதுதான் பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கம் என்பது நாம பேசிக் கல்வி. இப்பெல்லாம் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் முடிக்கிறோம். அதன் பிறகு பிளஸ் ஒன் பிளஸ் டூ அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் போறோம், டிப்ளமோ, ஐடிஐ, அதே மாதிரி உயர்கல்வியான பிளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியரிங், மெடிக்கல், அக்ரி, இந்த மாதிரி நாம விருப்பப்பட்ட துறையை தேர்ந்தெடுக்கிறோம். இது கல்வியில நாம இப்போ பார்க்கறது. அதே போல பக்தி மார்க்கம் என்பது எதற்காக தோற்றுவித்தாங்க என்று சொல்லி சொன்னா, உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து குழந்தை பிராயத்துல அவங்க அந்த இறை உணர்வோடு ஒன்றி கலந்து அந்த இறைநிலை இணைப்பில இருந்து வாழணும் என்ற அந்த ஒரு நோக்கத்துல உண்மை உணர்ந்த மகான்கள் மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில உருவங்கள், தகடு, அதற்கு ஒரு மந்திர உச்சாடனம், மந்திர எழுத்துக்கள் கொடுத்து மனிதனிடமுள்ள ஏழு விதமான சம்பத்துக்கள்னு சொல்லுவாங்க. உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம். பதினாறு அடிப்படை காரணங்களால கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த பதினாறு அடிப்படை காரணங்களால இந்த ஏழு சம்பத்துக்கள்ல நம்மிடம் உள்ள அந்த குறைகளை நிறைவு செய்வதற்காக பேசிக் கல்வி மாதிரி டென்த்து வரையிலும் ஒரு ஸ்டூடெண்ட்டு நல்ல முறையில படிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க டிப்ளமோ ஐடிஐ போறது, பிளஸ் ஒன் பிளஸ் டூ போறது, அந்த பாடத்திட்டத்திலாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா அவங்க படிக்க முடியும். அதே போல இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் போனாலும் அவங்க அவங்களால அதை உணர்ந்து அதை படிக்க முடியும். அதே போல இந்த பக்தி மார்க்கம் என்பது ஞான மார்க்கத்துக்கு நாம செல்வதற்கான ஒரு வழி. அதை நல்லா புரிந்து கொள்ளணும். இப்ப ஞான மார்க்கம் நம்முடைய அந்த உடலையும் அறிவையும் இந்த குழந்தை பிராயத்துல உடற்பயிற்சி, சாமிஜியினுடைய உடற்பயிற்சி மூலமாகவும் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்கள் மூலமாகவும் நல்ல ஒழுக்க சீலராகவும் அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு உடலை நல்ல சிறப்பாக உடல் நலத்தோடு நம்ம பருவமடைகிற பெண்களும் பதினாலு வயது நிரம்புறவர்களும் ஆண்களும் இந்த வேதாத்திரியத்துல நல்ல சிறந்து விளங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பருவமடைந்த பெண்களுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியையும் அதே போல மன அமைதிக்கான தியான பயிற்சிகளையும் அறிவுக்கான அகத்தாய்வு பயிற்சிகளையும் அவங்க எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல அவங்க வாழும்போது குணநலம் பெற்று அந்த முழுமை பேறு பெறலாம். நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழ்வதுதான் இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம். அதுதான் இறை உணர்வு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.